நாம் எல்லாருமே Margazhiயில் திருப்பாவை சொல்கிறோம். ஆனால் நம்முடைய மனதுக்குள்ளே எழக்கூடிய கேள்வி ஒன்று தான், இப்படி இந்த திருப்பாவை சொன்னால் மட்டும் போதுமா? ஆண்டாள் திருப்பாவை சொன்னாங்க, ஆனால் இது வெறும் வார்த்தைக்காக மட்டும் இல்லை. இந்த வார்த்தைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்காகத்தான், நம்முடைய மனதினுடைய மாற்றத்துக்காகத்தான். ஒவ்வொரு மனித மனதுக்குள்ளும் பல எண்ண ஓட்டங்கள் ஓடிட்டு தான் இருக்கு. இதில் கோபம் எத்தனை, பொறாமை எத்தனை, தற்பெருமைகள் எத்தனை, இதை எல்லாத்தையும் களையக்கூடிய விதமாகத்தான் ஆண்டாள் எழுதிய இந்த திருப்பாவை பதிகங்கள் ஒன்று ஒன்றும் இருக்கு. ஏன்னா மனதில் இருக்கக்கூடிய இந்த அழுக்குகளை எல்லாம் களைந்தால்தான் தூய்மையான ஆலயத்தில் தானே இறைவன் குடிக்கொள்வான். அந்த மாதிரி தான் நம்முடைய இந்த மன ஆலயத்தில் இறைவன் குடிக்கொள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளான இந்த அழுக்குகளை எல்லாம் நம்ம களைந்து எடுக்கணும். அதற்கான வார்த்தைகள் தான் ஒன்று ஒன்று ஆண்டாள் நமக்கு கொடுத்தது. இதை எல்லாத்தையுமே நம்ம சொல்லி பழகியிருப்போம் இந்த முப்பது நாட்களும். நான் தினமும் திருப்பாவை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது வெளியே இருக்கக்கூடிய நபர்களிடத்துல அவர்களுடைய மனம் வருத்தப்படுமாறு பேசுறது அப்படின்றது திருப்பாவை சொன்ன அந்த நாக்கிற்கு உண்மையானதா? ஏன்னா நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய அந்த நா பிறருடைய மனம் புண்படும்படியாக பேசுவது அப்படின்றது எவ்வளவு வருத்தமானது. நிறைய அறிவுரைகளையும் நிறைய ஆசீர்வாதங்களையும் நாச்சியார் நமக்கு அள்ளி கொடுக்குறா இந்த மாதத்தில். இந்த மாதமே முடிய போகுது. எப்பவுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய இந்த வாய் பிறர் மனம் நோகும்படி பேசாமல் நாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். ஆண்டாள் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறா தெரியுமா? பெரிய பெரிய பூஜை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு நல்ல வார்த்தை, மற்றவங்களுக்கு அந்த வார்த்தை உயர்த்தணும், அவர்களுடைய மனதுக்கு இதம் கொடுக்கணும், ஒரு உதவி செய்யணும், பொறுமையை கையாளணும். இதையெல்லாம் தான் ஆண்டாள் நம்ம கிட்ட இருந்தே எதிர்பார்க்குறான். இந்த மாதத்தில் இதை எல்லாத்தையும் நம்ம முழுமையாக கடைபிடிச்சா எப்படி இருக்கும்? மாதம் முடியக்கூடிய தருணமே வந்துவிட்டது. பல வீடியோக்களில் நாம் இதை பற்றி பேசியிருக்கோம். இந்த திருப்பாவை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதலை கொண்டு வர்றது அப்படின்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதைத்தான் ஆண்டாளும் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்குறா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த திருப்பாவை வெறும் வார்த்தைகளா, எழுத்துகளா இல்லை அல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் தரக்கூடிய வரிகளா? கமெண்ட்ல இதை பதிவு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.